உலகின் மூலமாகவும் உலக வாழ்வின் இயக்கமாகவும் இருக்கும் இயற்கை அன்னையையும் என்னை கற்றவர்கள் சபையில் வீற்றிருக்க வாய்ப்பளித்துள்ள அருள் புரிந்திருக்கக்கூடிய என்றும் இளமையான அதே சமயம் பழமையான செழுமையான இனிமையான தமிழ் அன்னையையும் வணங்கி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகின்றேன். நேரம் கருதி நேரம் கருதி மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் என்று பாடல் இரு சொல்வது போல இன்று நாம் கலையிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கினோம். அருமையான பரதநாட்டிய நிகழ்ச்சி நம்முடைய மாணவ மணிகள் எல்லாம் இங்கு நிகழ்த்தி காட்டினார்கள். அவர்களுக்கு என்னுடைய முதல்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன், பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இங்கு ஒரு இரண்டு மூன்று பாடல்கள் ஒளிபரப்பினார்கள். அது புதுவிடியல் படைப்பகம் என்ற யூடியூப் சேனலில் வெளிவந்திருக்கக்கூடிய பாடல்கள். அது உங்களுடைய செவிகளெல்லாம் எந்த அளவுக்கு சென்று சேர்ந்தது என்பது எனக்கு கேள்விக்குறிதான். இருந்தாலும் அந்த பாடல்கள், நாங்கள் படைத்த அந்த பாடல் இங்கு ஒளிபரப்பது ஒளிபரப்பு ஆனது. அது சிலருடைய காதுகளில் சென்று விழுந்தது. கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, அதுவாக சென்று விழுந்தது. அதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை இங்கு வழங்கிய இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அடுத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த சேனலை நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் செய்தால் அந்த பாடலை இன்னும் நெருக்கமாக கேட்டு மகிழலாம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதற்கு விடியல் குகன் என்று உங்களுடைய சர்ச்சில் போட்டீங்கன்னா, யூடியூப் சர்ச்சில் நீங்கள் எழுதினால் அந்த சேனல் வந்துவிடும். ஆக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கேளுங்கள். அனைவருக்கும் அதற்காக இப்போதே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக, செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்று சொன்னார்கள். இங்கு செவிக்கு ஈவதற்கு நிறைய பேர் இருக்கிறோம், நிறைய இருக்கிறது. அதனால வயிறு இருக்குதே, பசி வந்தால் பத்தும் பறந்து போய்விடும் அல்லவா? எவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, நீ என்னையா பேசுகிற, என் காதுலயே விழல அப்படிங்கிற மாதிரி பசி வந்தால் அப்படி ஆகி போயிடும். ஆக இந்த நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாகவே நான் சொல்ல வந்த கருத்துக்களை சொல்லி முடித்து விடுவது என்ற எண்ணத்திலே இருக்கின்றேன். இயன்ற வரையிலும் சுருக்கமாக பேசுகின்றேன். இந்த மகாகவி பாரதி என்ன சொல்கிறார் என்றால், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றார். ஏண்டா அப்படி அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றான், கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு என்ன செஞ்சிருக்குன்னா இத்தனையெல்லாம் செஞ்சிருக்கையா, இன்னும் நிறைய சொல்லிட்டு போறான். ஆக அந்த சிறப்புகளை எல்லாம் பெற்ற தமிழ்நாடாக இருப்பதனால், அந்த சிறப்புக்கெல்லாம் காரணமாய் தமிழ் மொழி இருப்பதினால் அடுத்து என்ன சொல்றான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அவன் ஏதோ ஒரு மொழி படித்தவன் அல்ல, பன்மொழி புலவன் அவன். பல மொழிகளை கற்றுத் தேர்ந்த மகாகவி பாரதி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னாரே, தமிழ் மொழிக்கு கொடுத்துள்ள மிகப்பெரிய சான்று, வேறு எதுவும் தேவையில்லை என்ற அளவுக்கு சொல்லலாம். அதே போன்று நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்றார், தமிழ் தமிழுக்கு அமுதென்று பேர், தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்றார். உயிரே அதுதான் ஐயா, எங்க உயிரே தமிழ் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் சொல்றான், என்ன சொல்றான், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. ஏண்டா சங்கே முழங்குன்னா அந்த தமிழ் அப்படிப்பட்டதுடான்னு சொல்றான். சரி, இப்படியெல்லாம் இருக்கு. இதுல வந்து தமிழ் மொழியின் சொல்ல பெருமையை சொல்ல பல கதைகள் இருக்கு. அவ்வை அவ்வைக்கு நெல்லிக்கனியை அவ்வை யார் கொடுத்தது? அதியமான் கொடுத்தார் என்ற கதையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கதையல்ல, அதெல்லாம் உண்மையாக நடந்த சம்பவங்களினுடைய தொகுப்பு தான். ஆக அந்த அவ்வைக்கு நெல்லி கொல்லி கொடுத்த ஔவையார் அதியமான் மோசிகீசனார் கட்டிலில் படுத்திருக்கின்ற போது அதுக்கு கவரி வீசினார், விசிறி வீசினார். யாரு? சேரன் இரும்பொறை. அப்புறம் தமிழுக்காக உயிரே கொடுத்தவர் யாரு? உயிர் போனாலும் நான் தமிழ் கேட்பேன், தமிழ் பாடல் கேட்பேன் என்ற நந்திவர்மன். கதைகளெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். அதற்கெல்லாம் அடிப்படையாக காரணமாக அமைந்தது தமிழ் மீ தமிழ் மொழி மீது கொண்ட பற்று, தமிழ் மொழி பெற்றுள்ள சிறப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட தமிழ் மொழி, அப்படிப்பட்ட தமிழ் மொழியை யார் காத்து வளர்க்கிறார்கள்? யாராவது காத்து வளர்த்துக்கிட்டு இருக்கணும் அவசியம் இருக்கா? என்றோ பிறந்த தமிழ் மொழி, பல சங்கங்கள் கண்ட தமிழ் மொழி, தமிழ் மொழி இருந்தது மண் தோன்றி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. வாளோடு, அதுவும் வாளோடு, எந்த வாழை சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு, வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்ல சொல்லுவார்கள். அப்படி பழமை வாய்ந்த தமிழ் மொழி ஒரு லெமூரியா கண்டத்திலே, குமரி கண்டத்திலே ஒரு தமிழ் மொழி என்பால் ஒரு சமுதாயம் பண்பாடுகளை கொண்டு வாழ்ந்து வருகிறது. அந்த கடல்கோள் வருகிறது, ஒரு பகுதி அழிந்து விடுகிறது. அங்கிருந்த சங்கம் tamilsangam போய்விடுகிறது. மக்களுக்கும் புது வாழ்வு, அங்கிருந்தவங்கெல்லாம் மீண்டும் இருக்கக்கூடிய பகுதியிலே மீண்டும் புது வாழ்வை தொடங்குகிறார்கள். அது எவ்வளவு சிரமமானது என்று கொஞ்சம் நாம் மனதிலே சிந்தித்து பார்த்தால் தெரியும். ஒரு கடல் கோளினால் ஒரு பகுதி அழிந்த பிறகு அந்த பகுதியில் எஞ்சி இருக்கக்கூடிய மக்கள் இன்னொரு பகுதியை அடைந்து அந்த பகுதியில் உயிர் வாழ்ந்து அவர்கள் மீண்டும் வரலாற்றை, தன்னுடைய பண்பாட்டை, வாழ்க்கையை தொடங்கி மீண்டும் இப்படி வாழ்க்கை போகும்போது மீண்டும் சங்கம் வளர்க்க சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள். அதன் பிறகும் அதுவும் கடல் போக அடுத்து மூன்றா அடுத்து பாண்டிய நாட்டிற்கு மதுரை என்ற தலைநகர் இருந்ததல்லவா, அந்த இருந்ததை அந்த மதுரையிலே வந்து த சங்கம் வைக்கிறார்கள். அந்த சங்கம்தான் இன்றும் நமக்கு இன்னும் அழியாமல் இருக்கிறது. அந்த சங்கம் இல்லை, அந்த இடம் இருக்கிறது. ஆக கடல் கோளினால் எவ்வளவோ அழிந்த பிறகும் இந்த தமிழ் மொழி தொடர்ந்து நின்று நிலைத்து இருக்கிறது என்று பார்க்கின்ற போது இந்த தமிழ் மொழியின் சிறப்பு, தமிழ் மொழியுடைய மாண்பு எவ்வளவு என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட தமிழ் மொழி, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழ் மொழி, சேர சோழ பாண்டியர்கள் என்ற மூன்று மன்னர்களும் வளர்த்த தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை பற்றி நமது நாமக்கல் கவிஞர் என்ன சொல்கிறார்? தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்குரிய குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என்கின்றான். அன்பே அவனது வழிங்கிறான். நமக்கு வேற என்ற தமிழுடைய பண்பாடு என்றால் வீரமும் காதலும் என்று சொல்வார்கள். ஏன்னா வீரத்தை பேசுகிற இடத்துல அன்பை வந்து எங்களுடைய வழின்னு சொல்றானே, கொஞ்சம் முரண்பாடாக தோணுதோ அப்படின்னு நாம் யோசிப்போம். வீரம் எங்களுடைய பண்பாடுன்னு சொன்னால் வீரத்தில் என்ன பண்ணுவாங்க? கொல்றது தான் வேலை. கொன்று குவிப்பதல்லவா வீரத்தின் வேலை. அப்படி கொல்லுவதை கொண்டுள்ள மக்கள், வீரர்கள் எப்படி அன்பின் வழி என்று சொல்கிறார் இந்த கவிஞர் என்று கேள்வி எழுமல்லவா? அதற்கு பதில் உண்டா? அதற்கும் பதிலை சொல்லிவிடுகிறான் திருவள்ளுவர் அன்றே. என்ன சொல்லியிருக்கிறான்? அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார், அறத்திற்கே அன்பு சார் என்பார் அறியார், மரத்துக்கும் அகுதே துணை. வீரத்துக்கும் அதுதான்டா துணை. எது துணை? அன்பு தான் துணை. அது எப்படி சார் அப்படின்னு கேட்கலாம். வீரத்துக்கு அன்பு எப்படி துணை என்றால், நம்முடைய பகுதியை நாம் காக்க வேண்டும். அடுத்தவர்கள் படையெடுத்து வருகின்ற போது, நம்முடைய வாழ்வை அழிக்கின்ற போது, நமது மக்களை அழிக்கின்ற போது அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அப்படி பாதுகாப்பு வேண்டும், நம்முடைய மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அன்பு வருகின்ற போது அதற்காக தற்காப்பு நடவடிக்கையாக நாம் வீரத்தை கைக்கொண்டு மற்றவர்களை அழிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அதுதான் சொல்றான், அறத்துக்கே அன்பு சார் என்ப அரியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஆக அப்படி மரத்துக்கும் துணையாக இருக்கக்கூடிய அன்பு, அந்த அன்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி. ஏன்னா தமிழ் தமிழ் அமிர்தம், தமிழ் அமிர்தம் அவனுடைய மொழி என்கிறார், அமிர்த மொழி தமிழ். ஆக அந்த மொழியை கொண்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பண்பாடு என்பது யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாம் என் மக்கள் தாண்டா, எல்லாம் என் ஊர் தான், எந்த ஊரும் என் ஊர் இல்லை. அங்கே ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருந்தா அது எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறது இல்லை, நினைக்கக்கூடாது. எந்த நாட்டில் எந்த மனிதன் ஒருவன் வா துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் அது என்னுடைய வழியாக எண்ணிக்கொள்வது.